அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இப்போ யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு சொன்னால் சகோதரர் ஏகலைவன் அவர்கள். இவர் வந்து ஒரு எழுத்தாளர், கவிஞர், பதிப்பாளர், இது போன்ற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு சகோதரர் இவர். அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. அப்படி இருந்த போதிலும் கூட தன்னுடைய நிலையையும் தாண்டி இது போன்ற மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் வந்து ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரோட இப்போ நம்ம சந்திக்க இருக்கின்றோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன்.
முதல்ல உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க, அதுக்கப்புறம் உங்கள் அமைப்பை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து என்னுடைய பதிமூன்று வயசில் நான் ஒரு காலை இழந்ததுலேருந்து என்னுடைய வாழ்க்கை அடுத்தடுத்த சில விஷயங்கள் கடந்து வர ஆரம்பிச்சது. இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய திருவிக்கா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் நான் என்னுடைய பள்ளி பருவ படிப்பை படித்தேன்.
அமிஞ்சிக்கரையில் இருக்கக்கூடியது.
அமைஞ்சகரையில் இருக்கிறது. அடுத்ததாக திருவேற்காடில் இருக்கிற எஸ்கேடிஜே ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் என்னுடைய தொடர்ச்சியான படிப்பும் நடந்தது. அதை தாண்டி இங்கே ரங்கநாதன் தெருவில் ஒரு டெய்லராக, ஒற்றைக்கால் டெய்லராக நான் என்னுடைய வாழ்க்கையை தொடங்கும் போது என்னுடைய அப்பா அம்மாவினுடைய விருப்பத்தின் காரணமாக சேலத்துக்கு குடிபெயர்ந்து போனோம். அப்பவும் என்னன்னா, இந்த நட்புகளை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சென்னையில் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க. அந்த நட்புகளை மட்டும் விட்டுடாம நான் எப்பப்பெல்லாம் சோர்வடைஞ்சு தொயிஞ்சு போறேனோ அந்த சந்தர்ப்பங்கள்லாம் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு நாலு நல்ல மனுஷங்களை இறைவன் கொடுத்தான். அதுதான் உண்மையிலே சொல்லணும். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த நட்புகளின் துணையோட நம்ம இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கடந்து வந்த சோதனைகளை தாண்டி நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஓடிக்கிட்டே இருக்கோம். அதுக்கிடையில B Lit M A Tamil, B Lit Tamil படித்தோம். படிச்சுட்டு பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஏழு வருஷம் ஜாப்லேயும் இருந்துட்டு அதை ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்து ஒரு இருபது புத்தகங்கள் எழுதி இன்னைக்கு மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஜீவோவாக அரசு ஆணையாக வந்திருக்குன்னு சொன்னால் அந்த வார்த்தையை முத முதல்ல இலக்கியத்தில் கொண்டு வந்த தமிழகத்தினுடைய முதல் மனிதனாக ஒரு மனுஷன் உருவாகி உங்க முன்னால் உட்கார்ந்துருக்காங்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். அதே சந்தர்ப்பத்தில் ஒரு ஒரு நல்ல ஒரு பப்ளிகேஷன் நடத்தி அந்த பதிப்பகத்தின் மூலமாக பல எழுத்தாளர்கள், தமிழகத்தினுடைய பல எழுத்தாளர்களை வெளியில கொண்டு வந்து அவங்களுடைய எழுத்து திறமையை இந்த சமூகத்துக்கு கொடுத்து அதை பல்வேறு இலக்கிய அமைப்புகள் பரிசுகள் கொடுத்து பாராட்டி இன்னைக்கும் கூகுளில் போய் கவிஞர் ஏகலைவன் அப்படின்னு நீங்க தேடினீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை, கூகுள் சொல்லுகிற வாழ்க்கை வாழ்ந்த நிறைவோட இந்த சமூகத்துக்கான ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்யும். ஏன்னா ஒரு மனுஷன் தென்னை மரமாக வளருவது வேறு, ஆலமரமாக மாறுவது வேறு. அப்போ ஆலமரமாக மாறும்போது ஒரு நூறு பறவைகளுக்கு உணவு கிடைக்கும் அப்படிங்கிற போது மாறுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியான ஒரு அமைப்பாக எங்களுடைய நம்பிக்கை வாசல் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல தொடங்கினோம். அந்த அமைப்பு மெல்ல மெல்ல ஒரு அரசு பள்ளி மாணவர்களுக்கான இலவச டியூஷன், அரசு பள்ளி மாணவர்களுக்கான மோட்டிவேஷன், ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான இலவச பிசியோதெரபி சென்டர், அதாவது ஒரு இலவச பிசியோதெரபி சென்டரை ஒரு நார்மல் பர்சன்ஸ் நடத்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை ஒரு மாற்றுத்திறனாளியே இலவசமாக நடத்துறதை நீங்கள் கேள்விப்படுறதே ரொம்ப ரேராக இருக்கும். அதையும் நடத்தி பார்த்துட்டு அடுத்து ஒரு ஒரு குழந்தைகளுக்கான நிறைய நல்ல விஷயங்களை, மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுக்கும்போது அவங்களுடைய கண்களில் தெரியும் பாருங்க ஒரு சந்தோஷம். அதை மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவங்களுடைய மகிழ்ச்சியை நம்ம இதயத்துல சுமக்கும் போது ஏற்படுகிற சந்தோஷங்கிறது நம்ம அது வரைக்கும் கடந்த அத்தனை சோதனைகளும் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு ஒரு ஒரு நிறைவு கொடுக்கிற விஷயம். அப்படியான ஒரு விஷயத்த எல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு ஆதரவற்ற முதியவர்களுக்கான ஒரு முதியோர் இல்லத்தை சேலம் ஐந்து ரோடு பகுதியில இந்திராணி நகர் அப்படிங்கிற பகுதியில எங்களுடைய முதியோர் இல்லமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு கால் இழந்த ஒரு மாற்றுத்திறனாளி, தன்னுடைய சொந்த வாழ்க்கையில பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி தனக்குன்னு ஒரு சின்ன இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கிக்கிட்டு அதன் துணையோட நன்கொடையாளர்கள் பட்டாளத்தையும் துணைக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஆதரவற்ற மக்களுக்கான, இயலாத மக்களுக்கான ஒரு இலவச முதியோர் இல்லத்தை சேலத்தில் நடத்துறான்னா அது சேலம் மாவட்டத்திலே நான் மட்டும்தான். இதை நீங்க கேள்விப்பட்டு கூட இருக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டோட முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் பல இடங்களையும் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு இலவச முதியோர் இல்லம் நடத்துறான் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் சேர்த்து யோசிச்சு பாருங்க. அப்படியான ஒரு விஷயம் ரொம்ப ரேர். அதை நடத்துவதற்கான ஒரு ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு சொல்ல தோணுது. அதை இன்னும் நல்லா கொண்டு போகிறதுக்கு இந்த நம்ம வாசல் அமைப்பினுடைய அன்பு உள்ளங்களுடைய உதவிகளை நாடி வந்திருக்கேன்.
சகோதரர்களே, சகோதரிகளே, தானே ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்த போதிலும் கூட பிற மக்களுக்கு, பிற மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்காக முதியோர் இல்லத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரருக்கு உங்களாலான அனைத்து உதவிகளையும் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.